வெளியல தம்பி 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 என்ன நம்ம சுந்தரிய கண்டுபிடிச்சிட்ட கண்டுபிடிச்சிட்டேன் என் கையில் இருக்கா பாரு என்ன இது இந்த இடத்துல படிச்சு பாரு தில்லையாடி ஆசிரமத்தில் அனாதியாக சேர்க்கப்பட்ட சுந்தரி என்ற பெண் ஆண்டு விழாவின் போது ஆடிப்பாடி மக்களை மகிழ்வித்தாள் ஆமாம் ஜக்கா என் சுந்தரியதான் அந்த ஆசிரமம் எங்க இருக்கு தெரியுமா எங்க நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் மத்தியில இருக்கு ஜக்கா அப்ப நான் சுந்தரிய எப்படியாவது போய் பார்க்கணுமே இந்த கருவை திறந்து விடு யார கடவு தாப்பா போட்டது தாப்பா போட்டது மட்டுமில்ல அதுல ஒரு பூட்டும் போட்டிருக்கு ஊட்டி இருக்குதா ஆமா ஏன்னா இங்க நடக்குதே கல்யாணம் அது வேற யாருக்கும் இல்ல உனக்கு தான் என்னப்பா விளையாடுற விளையாட்டு தம்பி நிஜமா சொல்றேன் என்ன அக்கிரமம் எனக்கு தெரியாம எனக்கே கல்யாணமா எனக்கு மட்டும் தெரியுமா என்ன இப்ப கேள்விப்பட்டேன் உடனே சொல்லலாம்னு வந்தேன் ஜக்கா முதல்ல கரை தர சாதி ஐயா வச்சுக்கிட்டு படுத்திருக்காரு ஒரு கல்லத்துக்கு போடட்டுமா என்னது அட பூட்டுல என்ன வேணாலும் செய்யப்பா முதல்ல கதவை தர தம்பி நான் ஒன்னும் சும்மா வரமாட்டேன் இந்த வத்தியா சாதியும் கொண்டாந்துட்டேன் பண்ணிட்டு இருக்கேன் சின்ன வயசுமானுக்கு பெட் காப்பி வேணுமான்னு கேட்க வந்தேன் ஆமா என்ன நெளியுது தூக்கமே இல்லைங்களே எனக்கு அதனால ஒரு மாதிரி இருக்கு வேசமா இப்போ கல்யாணம் வந்து சின்ன வயசுமான்கா காதா சொன்னான் உனக்கு அதுவும் பட்டுக்காங்க பாருங்க ஒரு அம்மா அவங்க அது பொண்ணுக்கு சின்ன அம்மா ஓஹோ தெரியுதா இந்த விஷயம் நாளை ராத்திரி வரைக்கும் அவனுக்கு தெரியக்கூடாது அதனால் தான் பூட்டி வச்சிருக்கிறவனும் ஓஹோ அப்ப சரி இங்க இருந்தா ஏதாவது உளறிட்டு இருப்பேன் நீ வா என் கூடவே சிவபிரகாசம் பிள்ளை நீர் வேற என்ன எம்சிக்காது அப்ப என் அதுக்கு என்ன பண்றது வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண இவ்வளவு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துறது எல்லாம் கேள்வி வேறையா சீரி சீரம் பாரு என்னையா செய்திருக்கு உம்மால் ஆனந்த பாடம் வாய் இது உண்மை ஊழல்ல புலிப்பட்டி

இந்த கல்ட்டு பயலுக்கு காதல் ஷோக்குறதுக்கு சுந்தனமா பேசாத மாச்சி போடா நீங்க நினைக்கிற அக்கிரமம் இந்த கல்ட்டு பய ஓலமாகப்பட்ட அயோக்கியத்தான் பெரிய பை வீண் வா

பரமேஸ்வரா தயாநிதி என் செல்வியை நான் எப்போது காணப்போகிறேன் என் மீது இறக்கம் காட்டக்கூடாதா ஈஸ்வரா இன்னுமா எனக்கு இந்த சோதனை தனியாகவா இருக்கிறார் இல்லை அவர் இருக்கிறார் ஏன் உங்களுக்கு இப்படி வேட்டு கொட்டுகிறது ரத்தம் என்று சொல்மா என்று கூத்தாடி மகளை பின்னடமா உன் கைவரிச்சை உன் பதிவதாக கர்மன்களையும் மர்மங்களையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் என்ன சொல்கிறீர்கள் காட்சியளித்த நீ உண்மையினோடு பெரும் பேகத்தின் கடன் காம கணன் உயர் குளம் உயர் ஜாதி என்பது எல்லாம் முதிரை தள்ளி உன்னையே என் உலகம் என நினைத்தேன் என் அன்னையை ஓயாமல் ஓலமலை செய்துவிட்டேன் தந்தைக்கு தலை உரிமை தள்ளிவிட்டு நிம்மதி தவையாக ஆவி பரிப்பாதகம் செய்து விட்டாய் உன் கோர களங்கத்தை எப்படி அடி முடியும் என்னால் இல்லை இல்லை நீங்கள் பேசுவது தர்மமில்லை நினைப்பது நேர்மை இல்லை வீண் சந்தேகத்தான் வெறி கொண்டு உங்களையே நீங்கள் மறந்து விபரீதத்துக்கு வழி தேடுகிறீர்கள் அத்தா என் பிடிவு நாளுக்காக காத்திருந்தவளை விடுவி நாள் உன் முடிவு நாள் என்று சொல்லி உன்னை கொன்றால் எனக்கு இன்பம் ஆறுதல் தான் நான் யாருக்காக வாழ வேண்டும் ஆகட்டும் நேரத்தை வீணாக்காதீர்கள் பரிசுத்தமான சுத்தமான காதலுக்கு பதிப்பொருள் நான் இதோ நிற்கிறேன் என்னை கொஞ்சம் புதூகலம் அடையுங்கள் உன்னை விடமாட்டேன் உன்னை போன்ற ஒருத்திக்கு வாழ இடமில்லை ியா யாருடன் அப்பா தவறினார் ஆத்தியார் இந்த பட்டத்தையும் தாங்கி திரிகிறானாமே அந்த வஞ்சகன் எங்கே அவன் அவனையும் கொல்கிறேன் தாயே பார் பார் ஏன் தயக்கம் நீங்கள் ஒரு காலம் இருக்க முடியாது புனிதவதியான இந்த பெண்ணை பற்றி யாரோ புழுகினால் அதை நீ நம்பி நம்பிவிடலாமா காலையும் மாலையும் உன்னை வணங்குவதே தவிர வேறொன்றும் ஒன்று அறியாளே இவ்வளவு சுந்தரி என்னை மன்னித்து யாரோ மறை கட்டு மதிக்கிட்டு விட்டே அம்மா சுந்தரி ஒவ்வொரு வாலிபனுக்கும் திடீர்னு ஏற்படும் கோளாறுகளை இதுவும் உண்டு நீ மனதில் வைத்துக் கொள்ளாதே அப்படியா சங்கதி இந்த படியை படிய மிதிக்காம அப்படியே தாண்ட முடியாதுங்களே என்னடா இந்த வாசப்படிக்குள்ளே விளையாடு ஓஹோ அப்ப பின் வாசல் வழியா போச்சுங்களா என்ன இங்க சமையலுக்கு தொம்பரவு குட்டியா குணா வச்சிருக்க நீ